துரோணாச்சாரியார் கட்டவரலை கேட்டார், கரெக்டா? துரோணாச்சாரியார் கட்டவரலை கேட்கும் போது ஏகலைவன்ட்ட உன்னுடைய கட்டவிரலை குடுன்னு கேட்ட உடனே ஏகலைவன் என்ன பண்ணாரா, அந்த வார்த்தை முடியறதுக்கு முன்னாடியே அந்த கட்டவிரலை வெட்டி கொடுத்துட்டார். வார்த்தை முடியறதுக்கு முன்னாடி வெட்டி கொடுத்துட்டாருன்னு படிச்சிருக்கோம், ஐயா சொல்லி கேட்டிருக்கோம். இப்ப இதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும், ஏகலைவன் ஒரு போர் வீரன் தானே, ஒரு போர் வீரன் தானே, அவன் அறிவு கொண்டு தானே யோசிக்கணும். ஏன் எமோஷனலா பாண்டானாங்க, ஏன் எமோஷனலா இருந்தாங்க? அவங்க கேட்ட உடனே இவர் அறிவு சார்ந்து தானே பேசியிருக்கணும், அவர் நிப்பாட்டினு ஏன்பா கட்டவரலை வெட்டி கொடுத்தாருன்னு எனக்கு அப்ப அறிவு சார்ந்து ஒரு கேள்வி வரும். ஆனால் இன்றைக்கு இந்த மேடையில் தோன்றுங்க, நல்ல வேளை அவர் கட்டவரலை கேட்டாரு, கழுத்து அறுத்து கொடுப்பான்னு கேட்டிருந்தா கூட ஏகலைவன் அறுத்து கொடுத்திருப்பான். ஏன் தெரியுமா? அந்த ஏகலைவனினுடைய மனநிலையில், அந்த துரோணாச்சாரியாரை சந்தித்த அந்த மனநிலையில் இப்பொழுது நான் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த ஏகலைவன் எந்த மனநிலையில் இருப்பான் என்பதை எனக்கு முழுமையாக அறிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அழுகை, குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய சந்தோஷம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பதட்டம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஆச்சரியம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நெகிழ்ச்சி, அதில் அவன் அத்தனை கட்டை விரல கழுத்தை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பாங்க. வைரமுத்தையா அவன் எழுதியிருப்பார், வாழ்ந்து விட்டு சாகிறேன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். வாழ்க்கையே அன்பு செலுத்தியும் காதலை செலுத்தி வாழ்வதற்கு தான்ப்பா ஒரு கவிதைன்னு வைரமுத்தையா எழுதியிருப்பார். அந்தி மலர் மேடைதனில் ஆடி வரும் மேகம், சந்தமொழி சிந்தி தினம் தந்த சுக போகம், இந்த மனம் தவநிலையில் ஏற்ற வரமாகும், அந்த சுகம் இல்லை என்றால் ஆவி பறி போகும், பேதை மனம் பாவை அவள் பூமடியில் நாளும், பாதை தடு மாறி தினம் பஞ்சனையில் வீழும், கோதை மகள் ஆடி வரும் கோபுரமும் தோளும், சீதை வழி வந்த மகள் தேனழகு போலும், காலழகு மேலழகு நூலழகு கண்டு நூலவிழும் இடையழகை நூறு முறை தின்று, வேலழகில் விழியழகில் விடுபடுவதென்று, நின்ற சதை வீதிகளில் நீண்டதொரு பயணம் கண்டு சுகம் கொண்டு வரும் காதல் எனும் பருவம், பெண்மையினை வான்வெளியில் பேசவிடு தினமும், இந்த சுகம் கண்டுவிடில் என்ன செய்யும் மரணம்னு எழுதியிருப்பார். ஏன்னா நாமுத்துக்குமார் ஐயா பேசும்போதே சொல்லுவாங்க, நாமுத்துக்குமார் நிறைய வியாபாரங்கள்லாம் நிறைய சின்ன சின்ன வியாபாரங்கள்லாம் பண்ணி பின்னாடி கவிஞர் ஆனார். அவர் சொல்லுவார், நாமுத்துக்குமார் ஐயா சொல்லுவாங்க, ஒரு வியாபாரி கவிஞனானால் அவனிடம் இருக்கக்கூடிய பணம் மட்டும்தான் நகர்கிறது, ஆனால் ஒரு கவிஞன் வியாபாரியாகிவிட்டால் அவனுடைய கவிதையே அவனை விடமிருந்து செல்கிறதுன்னு நாமுத்துக்குமார் ஐயா சொல்லியிருப்பார். ரொம்ப அருமையான முறையில முன்னிலை வகுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் இங்கே என்னை அழைத்த மரியாதைக்குரிய ஐயா முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கும் உங்களுடைய பெரிய கைதட்டலின் மூலமாக நன்றி சொல்லி, உண்மையிலேயே எனக்கு என்ன ஒரு பெரிய மகிழ்ச்சின்னா, ஐயா கேட்டாங்க, ஐயா நீங்க சென்னையிலிருந்து வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு. உண்மையிலேயே சொன்னோம் முத்துக்குமார் ஐயா கிட்ட, உண்மையிலே சொன்னோம், ஐயா சென்னையிலேருந்து நீங்க இங்க வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க. நான் இந்த மேடைக்கு வருவதற்கு இருபது வருடங்கள் ஆகியிருக்கு. இருபது வருடங்கள் ஐயாவினுடைய பேச்சை கேட்டு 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 இந்த மேடைக்கு வர்றதுக்கு ஒரு இருபது வருடங்கள் ஆயிருக்கு. எனக்கு இங்க வந்தப்ப என்ன தெரியுமா பெரிய சந்தோஷம், அறிமுகப்படுத்துனாங்க. அந்த இன்ஸ்டாகிராம்ல ஒரு நிமிட கதை பார்த்துருக்கீங்களா? இப்போ எல்லாருமே ஐயாவினுடைய பேச்சை கேட்கறதுக்கான ஒரு ஆர்வமா இருக்கீங்க. எப்பயுமே ஒரு பெரிய திரைப்படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் வரும்ல, கரெக்டா? பெரிய இது வருதுன்னா, ஜெயிலர் படம் வருதுன்னா அதுக்கு ஒரு ட்ரெய்லர் அப்படி அப்படி வந்தோடனே தானே நமக்கு சந்தோஷமா இருக்கும். எங்க அம்மா பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மனே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்காங்க, சிரிச்ச முகத்தோட தண்டட்டியோட. அருமைம்மா. ஒரு ட்ரெய்லர் வரும்ல, ஒரு பெரிய படம் வருதுன்னா ஒரு ட்ரெய்லர், அந்த மாதிரி ஐயா வருவதற்கு முன்னால் ஒரு ட்ரெய்லர் எல்லாரும் வந்துடணும் அப்படின்றதுக்கான ஒரு ட்ரெய்லராக, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்வது போல, தலைமை ஆசிரியர்கள் வர்றதுக்கு முன்னாடி எப்படி ஸ்கூல் பிள்ளைகள்லாம் வந்து அசம்பிள் ஆகி நின்றுவோம்ல, அப்படி தலைமை ஆசிரியர் வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து நின்றணும். ஒரு நிமிட கதைகள்ல பார்த்துருக்கீங்கன்னா ஐயா வந்து சொன்னாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. நேற்றுக்கு சேலத்துக்கிட்ட ஒரு ஸ்கூல்ல பேச போயிருந்தேன். டீச்சர் சொன்னாங்க அங்க, தம்பி நீங்க இந்த ஒரு நிமிட கதையில பேசுவீங்கல்ல அப்படின்னாங்க. ஆமா மிஸ் அப்படின்னு. நீ நேர்ல பேசுறத விடப்பா செல்போன்ல பேசுறதா நல்லா இருக்கு அப்படின்னுச்சு. ஏன் மேடம்னு, செல்போன்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடலாம், நேர்ல முடியல. நான் அவமானப்பட்டதுல அம்மாக்கு எவ்வளவு சந்தோஷம். இப்பதான் மீனாட்சி அம்மன்னே, அதுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம். ஆனா இங்க எனக்கு என்ன மகிழ்ச்சி, நாங்க அத்தனை பேரும் இணைந்து சிறுவர்கள் எத்தனை பேர் கூட்டு வந்திருக்காங்க, அடுத்த தலைமுறையை கேட்கணும்ன்றதுக்காக கூட்டு வந்திருக்கீங்களா. பெற்றோர்களுக்காக ஒரு பெரிய கைதட்டல் தாங்க. நல்ல கருத்துக்களை கேட்கணும்ன்றதுக்காக அடுத்த தலைமுறையில் அழைச்சிட்டு இந்த மாதிரி நாங்க கேட்டதுனாலதான் இந்த மேடையில வந்து நிக்கிறோம். உண்மையிலேயே சார் ஐயாவுடைய பேச்செல்லாம் கேட்டு, ஐயா ராமாயணம்லாம் சொன்னாங்கன்னா அப்படி கேட்போம், கேட்டிருக்கோம். இன்னைக்கு ஏன் பையன்ட்டு அதை சொல்ல முடியலங்க. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா நிப்பா இந்த கூகுள் எடுத்து பார்க்கறான், Siri how can I put my father in mute அப்படின்றான். இந்த ராமாயணம் ஐயா சொல்லுவாங்க, ராமரும் சீதையும் இளைய பெருமாளும் அப்படி நடந்து வந்தாங்களா காட்டுல. கம்பன் எழுதியிருப்பார் அத, வெய்யோன் ஒளி விரி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான். யாருப்பா போனான்? ராமர் கருப்பு. என் பையன்கிட்ட சொல்றேன் இதை, கொரோனா டயத்துலங்க ஐயா யார்ட்டையும் பேசுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்காதுல்ல, நீ நீங்க சொன்னதெல்லாம் நம்ம யார்ட்டையா சொல்லணும்ல. என் பையனை உட்கார வச்சுக்கிட்டு இதை சொல்றேன் நான். டேய், அவர் கம்பர் அப்படி எழுதியிருக்காரா, வெய்யோன் ஒளி விரி சோதியில் போ மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். யாருப்பா போனா? ராமர் போனார்ல, ராமர் கருப்புல. எப்படி தெரியுமா ராமரை வர்ணிக்கிறாரா? மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் அழகு என்னும் அழியா புகழுடையான். இந்த வரியை ஐயா ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. இந்த இடத்தை வச்சு ஏன் இப்படி கம்பன் எழுதினார்னு ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நான் என் பையன்கிட்ட இவ்வளவு விளக்கமா சொன்னேன். என் பையன் அப்படியே பார்த்தான், ராமர் கியூட்டா இருந்தார் அவ்வளவுதானே, ஏன் இழுக்கிற ஏன் இழுக்கிற, ராமர் கியூட்டா இருந்தார் முடிச்சிருப்ப. என் ஒய்ஃபை கூப்பிட்டு கேட்கிறான், அம்மா are you going to waste your entire life with this Ramayanam guy? யாரு நம்ம ராமாயணம் ஐயா? அப்படி இந்த தலைமுறையை கூட அறிவார்ந்த தலைமுறையாக மாற்ற வேண்டும். நீங்க அத்தனை குழந்தைகளை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்காக ஒரு பெரிய நன்றி. உங்கள் கைதட்டல் மூலமாக சொல்றதுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா ஐயா சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, டி நகர்ல ஒரு குட்டி பையன் நடந்து போறான். இப்ப அவங்க அப்பா சொல்றாரு, டேய் என் கையை பிடிச்சுக்கடா, நீ தொலைஞ்சு போயிடுவேன்னு அவங்க அப்பா சொல்றாரு. இந்த பையன் சொல்றான், அப்பா என் கை சின்னதுப்பா, உன் கை பெருசுப்பா, நான் உன் கையை பிடிச்சுக்கிறத விட நீ என் கையை பிடிச்சுக்கிட்டாதான்ப்பா நான் தொலையாம இருப்பேன்னு அந்த பையன் சொல்றான். அதன் பெயர் பப்ளு உபனிஷத்துன்னு நான் வச்சேன் அப்படின்னு ஐயா சொல்லியிருப்பாங்க, பப்ளு உபனிஷத்துன்னு. அப்படி இந்த தலைமுறையினுடைய கைகளை பிடித்து இந்த மேடைக்கு அழைத்து வந்தமைக்காக இது புத்தக திருவிழா. எனக்கு பொறுத்தவரை இது குரு பூஜையாக என்னுடைய குருவை வணங்குவதில் இந்த இடத்துல நான் பெருமை அடைகிறேன். ஸ்கூலுக்கு போறப்ப குட்டி பையனை சொல்லிட்டு வருவான்ல அம்மாட்ட, அம்மா நான் ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்ட்டு வருவான். ஹெட் மாஸ்டரும் வீட்டில் அதே தான் சொல்லிட்டு வருவார், நான் ஸ்கூலுக்கு போறேங்கன்னு ஹெட் மாஸ்டரும் அதே சொல்லிட்டு வருவார். அப்படிதான் நாங்கள் ரெண்டு பேருமே, அவர் தலைமை ஆசிரியராக அங்கே வந்திருக்காரு, ஒரு கேஜி மாணவனாக இந்த மேடையில் அவருக்கு முன்னால் ஒரு மாணவனாக நிற்பதில் பெரிய மகிழ்ச்சி. சொல்வேந்தர், சொல்வேந்தர், சொல்லின் செல்வர். இவர் பேச்சுத்தான் சொல்வேந்தர், இவர் பேச்சுத்தான் இளைஞர்கள் வாழ்வை மாற்றியது, துவண்ட மனங்களை தேற்றியது, இந்த நாளை இனிய நாளாய் ஆக்கியது, ஆன்மீகத்திலும் அறிவியலை ஊட்டியது, மூட நம்பிக்கைக்கு எதிரான போர்க்கொடியை தூக்கியது, மூட நம்பிக்கைக்கு எதிரான போர்க்கொடியை தூக்கியது, சமய சொற்பொழிவில் சமாதானத்தை ஊட்டியது, பொய்யில்லாமல் பேசலாம் என்று பேச்சாளர்களுக்கு காட்டியது. சமய சொற்பொழிவில் சமாதானத்தை ஊட்டியது, பொய்யில்லாமல் பேசலாம் என்று பேச்சாளர்களுக்கு காட்டியது, அன்பான மனங்களை அரவணைத்து திரட்டியது, ஆன்மீக ஜனங்களை அறிவு கொண்டு புரட்டியது. அறிவார்ந்த கேள்விகள், அறிவார்ந்த கேள்விகள் சில அடியார்களையே மிரட்டியது. இவர் அறிவார்ந்த கேள்விகள் சில அடியார்களையே மிரட்டியது. இவர் நாவின் உண்மை, இவர் நாவின் உண்மை பொய்யின் வன்மையை விரட்டியது. இவர் இவர் பெரியவாளையும் படித்தவர், இவர் பெரியவாளையும் படித்தவர், பெரியாரையும் படித்தவர், அறையியலும் அறிந்தவர், அரசியலும் அறிந்தவர், நான்மறையை உணர்ந்தவர், நான்மறையை உணர்ந்தவர், நான் மறைய உணர்ந்தவர். நான் என்ற அகங்காரம், நான் மறையை உணர்ந்தவர், நான் மறைய உணர்ந்தவர். ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால், ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்பராய் இருப்பார். ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்பராய் இருப்பார். ராமரை வைத்து வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்போடு இருப்பார். ராமரை போல் வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்பராய் இருப்பார். ராமரை வைத்து வாழ்க்கை நடத்தினால் இவர் கம்போடு இருப்பார். அறநெறி, அறநெறி ஆலயங்களில் தவறினாலும் ஆண்டவனே அமைதியாய் இருந்தாலும் சிவனே என்று இல்லாமல் சிவனாய் மாறத் தெரிந்தவர் சுகி சிவம் அவர்கள்.
கொடிய மனங்கள் கோபித்துக் கொண்டாலும், கொடிய மனங்கள் கோபித்துக் கொண்டாலும், கொடி மரங்களை ஸ்தாபித்துக் கொண்டாலும், கொடிய மனங்கள் கோபித்துக் கொண்டாலும், கொடி மரங்களை ஸ்தாபித்துக் கொண்டாலும், வலைத்தளங்களில் இவர் பேச்சை மறுத்து சொன்னாலும், சொல்லாத ஒன்றை திருத்து சொன்னாலும், கல் மாந்தரையும் கரைக்கும் சொல் வேந்தரை நிறுத்த முடியாது. கால்வாய்கள் கலந்து கடலை என்றும் அழிக்க முடியாது. கல் மாந்தரையும் கரைக்கும் சொல் வேந்தரை நிறுத்த முடியாது. கால்வாய்கள் கலந்து கடலை என்றும் அழிக்க முடியாது. சொல் கடல் எங்கள் ஆசான், தமிழ் மேடைகளின் பீஷ்மர், மரியாதைக்குரிய மகாத்மா, எங்களுடைய பட்டிமன்றத்தினுடைய தமிழ் மேடைகளினுடைய பீஷ்மர் சுகிசிவம் ஐயாவினுடைய பாதங்களை வணங்கி என் பேச்சை தொடங்குவதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இவர் ஐயா பேசும்போது, பாரதம்லாம் பேசும்போது ஏகலைவன் பத்தி ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. ஏகலைவனுடைய கதைகள் சொல்லும் போது நான் யோசிச்சிருக்கேன், நிறைய மேடைகள்ல யோசிச்சிருக்கேன். ஏகலைவனுடைய கதைகளை சொல்லும் போது துரோணாச்சாரியார் கட்டவரலை கேட்டார், கரெக்டா? துரோணாச்சாரியார் கட்டவரலை கேட்கும் போது ஏகலைவன்ட்ட உன்னுடைய கட்டவிரலை குடுன்னு கேட்ட உடனே ஏகலைவன் என்ன பண்ணாரா, அந்த வார்த்தை முடியறதுக்கு முன்னாடியே அந்த கட்டவிரலை வெட்டி கொடுத்துட்டார். வார்த்தை முடியறதுக்கு முன்னாடி வெட்டி கொடுத்துட்டாருன்னு படிச்சிருக்கோம், ஐயா சொல்லி கேட்டிருக்கோம். இப்ப இதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும், ஏகலைவன் ஒரு போர் வீரன் தானே, ஒரு போர் வீரன் தானே, அவன் அறிவு கொண்டு தானே யோசிக்கணும். ஏன் எமோஷனலா பாண்டானாங்க, ஏன் எமோஷனலா இருந்தாங்க? அவங்க கேட்ட உடனே இவர் அறிவு சார்ந்து தானே பேசியிருக்கணும், அவர் நிப்பாட்டினு ஏன்பா கட்டவரலை வெட்டி கொடுத்தாருன்னு எனக்கு அப்ப அறிவு சார்ந்து ஒரு கேள்வி வரும். ஆனால் இன்றைக்கு இந்த மேடையில் தோன்றுங்க, நல்ல வேளை அவர் கட்டவரலை கேட்டாரு, கழுத்து அறுத்து கொடுப்பான்னு கேட்டிருந்தா கூட ஏகலைவன் அறுத்து கொடுத்திருப்பான். ஏன் தெரியுமா? அந்த ஏகலைவனினுடைய மனநிலையில், அந்த துரோணாச்சாரியாரை சந்தித்த அந்த மனநிலையில் இப்பொழுது நான் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த ஏகலைவன் எந்த மனநிலையில் இருப்பான் என்பதை எனக்கு முழுமையாக அறிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அழுகை, குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய சந்தோஷம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பதட்டம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஆச்சரியம், குருவை பார்த்தவுடன் அவனுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நெகிழ்ச்சி, அதில் அவன் அத்தனை கட்டை விரல கழுத்தை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பாங்க. அப்படியாக இந்த துரோணாச்சாரியாருக்கு மத்தியில் இந்த மேடையில் ஒரு ஏகலைவனாக உங்களை சந்திப்பதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த புத்தகம் என்னப்பா பண்ணுன்னாங்க, இந்த புத்தகம் என்னப்பா பண்ணும், இப்படி தலைமை ஆசிரியருக்கு பக்கத்தில் நமக்கு ஒரு இடத்தை கொடுத்து இந்த புத்தகம் அழகு பார்க்கும். நமக்கும் ஒரு இடத்தை கொடுத்து இந்த புத்தகம் அழகு பார்க்கும். அது மட்டுமல்ல, தலைமை ஆசிரியரினுடைய இதயத்தில் நமக்கு ஒரு இடம் கொடுத்தும் அழகு பார்ப்பது இந்த புத்தகம். போதும் என்று நொந்து போய் ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் தொடங்க வேண்டுமா, ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்ன்றார் இங்குல் சார். லிங்கன் சொல்வாரு, பணம் சம்பாதிப்பதற்காக புத்தகம் தேவையில்லை, பணம் சம்பாதிக்கிறதுக்காக. ஆனால் சம்பாதித்த பின்பு எப்படி ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதை புத்தகம் மட்டும்தான்ப்பா நமக்கு கத்துக் கொடுக்கணும். ஐயா வந்து உனது வானம் எனது ஜன்னல் அப்படின்ற புத்தகத்தில் எழுதியிருப்பாரு. கியூபா நாட்டுல ரேஷன் கடையில புத்தகம் தருவாங்களாம். இப்ப நம்ம ஊர் ரேஷன் கடையில அரிசியே கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு விஷயம். நாங்க வந்து புத்தகமே ரேஷன் கடையில கொடுக்குறாங்களாம். இந்த புத்தகம் என்னப்பா பண்ணுன்னாங்க, ஒரு நதியோட பழகி பத்து நாள் பழகி, ஒரு நதியோட பத்து நாள் பழகி நம்ம நதியா மாறிட முடியாது. கரெக்டா? ஒரு பறவையோட பத்து நாள் பழகி நம்ம பறவையா மாறிட முடியாது. ஒரு மலையோடு பத்து நாள் இருந்து நாம் மலையாக மாறிட முடியாது. ஒரு மலரோடு பத்து நாள் இருந்து நாம் மலராக மாற முடியாது. ஆனால் ஒரு புத்தகத்தோடு ஒரு பத்து நாள் இருந்தோம்னா நாம் ஒரு புத்தகமாக மாறக்கூடிய சக்தியை புத்தகம் மட்டுமே தரும். எவ்வளவு வாழ்க்கையில சீக்கிரமா புத்தகம் எடுக்கிறோமோ அவ்வளவு மகிழ்ச்சிங்க. இங்க கல்லூரி மாணவர்கள் நிறைய வந்திருக்கீங்க. நான் படிக்கிறப்பங்க, ஏன் நான் புத்தகம் ஆரம்பிச்ச காலம், இந்த பேச்சு போட்டிகள்லாம் போயிட்டு ஆரம்பிச்ச காலம் வந்து ஒரு பதினெட்டு வயதுல புத்தகம் எடுக்கிறோம். இந்த ஆரம்ப காலகட்டத்துல எல்லாருக்கும் பிடிச்சது காதல் கவிதைகள். எத்தனை பேர் படிப்பீங்க? தபுசங்கர் படிச்சிருக்கீங்களா? தபுசங்கர் பெரிய எழுத்தாளர் இருந்தாங்க. காதல் கவிதைகள் எழுதினார் தபுசங்கர். விழியீர்ப்பு விசைன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். விழியீர்ப்பு விசை அந்த கவிதையில எழுதியிருப்பாரு, புவியீர்ப்பு விசையில் தவறி விழுந்திருக்கிறேன், புவியீர்ப்பு விசையில் தவறி விழுந்திருக்கிறேன், உன் விழியீர்ப்பு விசையில் தவறாமல் விழுந்து கொண்டிருக்கிறேன் எழுதுவார். காதல் கவிதைகளினுடைய தொகுப்பு இந்த ஆரம்ப காலகட்டத்தில் படித்த அது எழுதியிருப்பார். இந்த பூமி எட்டு பக்கம் காற்றாலும் எல்லா பக்கமும் காதலாலும் சூழப்பட்டிருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் கடித்த ஆப்பிள் இன்னும் தீரவே இல்லை, கடிக்க கடிக்க வளர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த காதல் ஆப்பிள். தபுசங்கர் இன்னைக்கு இந்த காதலிக்கிறவங்க அல்லது கல்லூரிகளுக்கு போறவங்களுக்கு கண்டிப்பா இந்த புத்தகம் பயன்படும். ரெக்கமெண்டட் புத்தகம். தேவதைகளின் தேவதைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு தபுசங்கர். அதுல சொல்லுவாரு, எங்க வீட்டு தெருவுல ஒரு பொண்ணு புதுசா குடி வந்தா, அந்த பொண்ணோட பேர் என்னன்னு கேட்கணும்னு எனக்கு ஆசைப்பட்டேன். காலேஜ் போறவனுக்குலாம் இந்த புத்தகம் ரொம்ப யூஸா இருக்கும்யா. அந்த அந்த பொண்ணோட பேர் என்ன அவரு கேட்கிறாரு, அப்பா காலேஜ் போறோம், அந்த பொண்ணோட பேர் என்னன்னு கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு. எங்க வீட்டு தெருவில் ஒரு பொண்ணு புதுசா குடி வந்தா அவ பேர் என்னன்னு கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருந்தது. எங்க அம்மா ஒரு நாள் அந்த வீட்டுல போய் பூசணி பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க. மார்கழி மாசம் பூசணி பூ வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் போய் கதவை தட்டி பூசணி பூ கேட்டேன். எனக்கு ஒரு புன்னகை பூவும் எங்க அம்மாவிற்கு ஒரு பூசணி பூவும் கொடுத்துட்டு போனா. நான் அவ பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பத்து நாள் ஆசைப்பட்டேன். ஒரு நாள் அவ புத்தகத்தை எடுத்து, என் புக்கை எடுத்து என் பேரை எழுதி அது பக்கத்துல அவ பேரை எழுதிட்டு போனா. நான் அவ பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவ என் பேரை தெரிஞ்சு வச்சிருந்தா. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய வார பத்திரிகைலாம் வாங்கிட்டு போய் அதுல பெண்களின் படத்திற்கு மீசையும் தாடியும் வரைஞ்சு அனுப்புனா. அவளை தவிர நான் வேற எந்த பொண்ணையும் பாத்திரக்கூடாதுன்னு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது அவளுக்கும் என்னை பிடித்திருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. இப்ப ரெண்டு பேர் காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுல எழுதுவாரு, ஒரு திரைப்படத்துக்கு போயிருக்காங்க ரெண்டு பேரும். காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திரைப்படத்துக்கு போயிருக்காங்க. படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த பொண்ணு கேட்டிருக்கா, இந்த படத்துல பாத்தியா எத்தனை திகில் காட்சி பாத்தியான்னு. அவன் சொல்லியிருக்கான், இருபத்தெட்டு திகில் காட்சின்னு. இது கேட்டா இருபத்தெட்டு திகில் காட்சி உட்காந்து ஒவ்வொன்றும் எண்ணுனியான். இல்ல, ஒவ்வொரு முறை நீ பயப்படுறப்பையும் என் தோல்ல சாஞ்ச இருபத்தெட்டு முறை நீ என் தோல்ல சாஞ்ச நான் அந்த அதை நோட் பண்ணேன். இப்ப சொல்றாங்க, அவ வெக்கப்படுறா. இவ சொல்றாரு, நீ பயப்படுறப்பெல்லாம் என் தோல்ல சாயிர, வெக்கப்படுறப்ப என் தோல்ல சாய மாட்டியான்னு. அந்த பொண்ணு சொன்னாலாம், பயப்படுறப்ப உன் தோல்ல சாஞ்சேன்னா பயம் போயிடும், வெக்கப்படுறப்ப உன் தோல்ல சாஞ்சேன்னா இன்னும் கொஞ்சம் வெக்கம் அதிகமாயிடும்டா, நான் உன் தோல்ல சாய மாட்டேன்னு. அடுத்த கவிதை தொகுப்பு எழுதுறாரு, எதை கேட்டாலும் வெட்கத்தை தருகிறாய், வெட்கத்தை கேட்டால் என்ன தருவாய்ன்னு அடுத்த கவிதை தொகுப்பு வந்தது. இப்ப ஒரு நதியோடு பழகி நம்ம நதியா மாற முடியாது, புத்தகத்தோட பழகி புத்தகமா மாறலாமா? இப்ப இந்த காதல் புத்தகமா படிக்கிறோமா? நம்ம பதினெட்டு வயசு, அப்ப பத்தொன்பது வயசு கல்லூரி போன காலம். இப்ப இந்த புத்தகமா படிச்சு காதல் கவிதை படிச்சோன்னு என்ன பண்ணுவோம்? நம்ம அடுத்து எழுத ஆரம்பிப்போம்ல. எங்க கிளாஸ்ல ஒரு பொண்ணு இருந்தது, சாருன்னு பேரு. சந்தோஷமா இருக்குல்ல கதை கேட்கறது? பிடிச்சிருக்குல்ல? கதை கேட்கறதுக்கு அக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க கிளாஸ்ல ஒரு பொண்ணு இருக்கா சாரு. இப்ப நம்ம இந்த காதல் கவிதையா படிச்சிட்டோமா? நம்ம அப்ப ஒரு பத்தொன்பது வயசா, எங்க ஐயா தான் சொல்லுவாங்க, இருபது வயதில் ஒருவனுக்கு காதல் வரவில்லை என்றால் அவன் உடலில் ஏதோ கோளாறு என்ற அர்த்தம். அறுபது வயதிலும் ஒருத்தன் காதலை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தால் அவன் மனதில் ஏதோ கோளாறு என்ற அர்த்தம்னு ஐயா சொல்லுவாங்க. அப்ப நமக்கு இருபது வயசு. எங்க கிளாஸ்ல ஒரு பொண்ணு இருந்தது சாருன்னு. இந்த மைக்ரோ ப்ராசஸர்னு ஒரு கிளாஸ், அந்த கிளாஸ்ல மேடம் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ப்ரொஜெக்டர்லாம் போட்டு பாடம் நடத்துவாங்க பாத்தீங்களா, அப்படி பாடம் நடத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவன் பாத்தீங்கன்னா நோட்ஸ் எழுதுவான். அவன் மூஞ்சி அப்படியே கொடூரமா இருக்கும், ஏன்னா அவன் பாடத்தை கவனிக்கிறவன் இப்படி எழுதுவான். நம்ம கடைசி பெஞ்சு கவிதை எழுதுறோம். கவிதை எழுதுறவங்க முகம் பார்த்துருக்கீங்களா? பிரகாசமா இருக்கும். அது நம்ம நம்மளோட கவிதையில சாரு வேற இருக்காங்க, பிரகாசமா இருக்கும்ல. இப்ப உட்காந்து நான் கவிதை எழுதிட்டு இருந்தேன். இந்த மேடம் வந்தாங்க, பின்னாடி பார்த்துட்டாங்க, நான் எழுதின கவிதையை பார்த்துட்டாங்க. என்ன பண்ற அப்படின்னாங்க. கவிதை எழுதுறேன் மேடம். ஆ, நீ கவிதை எழுதுறதுக்கு தான் நான் கிளாஸ் நடத்துறேன்னா திட்டி அந்த நோட்டை தூக்கி எறிஞ்சாங்க. நான் யார்கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சேன்னா அந்த பொண்ணுகிட்டே போய் விழுந்துச்சு. இப்ப நான் அந்த மேடம் சாரி சொல்லுவேன்னு நினைச்சாங்க, நான் thanks மேடம்னு. ஏன்னா நம்ம கொடுக்க வேண்டியத வேலையை அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு ரொம்ப பவ்யமா திரும்ப வந்து மேடத்துல கொடுத்துருச்சு, மேடம் இந்தாங்க மேடம்னு. நம்ம மேடத்துல கொடுக்கறதுக்காம நான் அவன்கிட்ட கொடுத்தேன். இவங்க அவ்வளவு திட்டி அந்த கவிதை எடுத்துட்டு போய் எங்க ஹெச்ஓடிட்ட கொடுத்துட்டாங்க. ஹெச்ஓடிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ ஹெச்ஓடி அந்த கவிதையை அப்படியே வாசிச்சார். வாசிச்சுட்டு அந்த மேடத்தை போக சொல்லிட்டு அந்த கவிதையை என்னை வாசிக்க சொன்னார். இது என்னடா அது கவிதை சார், வாசி அப்படின்னார். அந்த கவிதை இப்படிதான் இருக்கும். காதல் சிலருக்கு கனவாய் இருக்கிறது, காதல் சிலருக்கு நினைவாய் இருக்கிறது, காதல் சிலருக்கு கலைகளாய் இருக்கிறது, காதல் சிலருக்கு கலைந்து இருக்கிறது, காதல் சிலருக்கு பருவத்தால் வருகிறது, காதல் சிலருக்கு உருவத்தால் வருகிறது, காதல் சிலருக்கு இதயத்தால் வருகிறது, காதல் சிலருக்கு இணையத்தால் வருகிறது, காதல் சிலரை சிக்க வைக்கிறது, காதல் சிலரை தக்க வைக்கிறது, காதல் சிலரை நிக்க வைக்கிறது, காதல் சிலரை விற்க வைக்கிறது. காதலை சிலர் சொல்ல தவிக்கிறார்கள், காதலை சிலர் சொல்லிவிட்டு தவிக்கிறார்கள், காதலை சிலர் மறக்க தவிக்கிறார்கள், காதலை சிலர் மறைக்க தவிக்கிறார்கள். ஹிட்லருக்குள்ளும் காதல் உண்டு, வில்லனுக்குள்ளும் ஹீரோ உண்டு, காதல் வந்தால் மாற்றம் உண்டு, நீ சரி என்று சொன்னால் சொர்க்கம் உண்டுன்னு எழுதியிருந்தார்.
இதுக்கு தாயா கைதட்டுறாங்க, அத்தனை பேரும் கவிதை எழுதியிருக்கீங்க. இப்ப எங்க ஹெச்ஓடியில இப்படியே பார்த்தார், டேய் நல்லா இருக்குடா நல்லா இருக்குடா, யாரா அந்த பொண்ணு அப்படின்னாரு. யாரா அந்த, நான் சொன்னேன் சார் கவிதை எழுதுனதுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, பொண்ணு யாருன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணாரு, என் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் எங்க தமிழ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடி மரியாதைக்குரிய தாக்கு சுப்பிரமணியன் சார், அப்ப ஐயாவுடைய நண்பர் அவங்கெல்லாம், தாக்கு சுப்பிரமணியன் சார்ட்ட என்னை கொண்டு போய் விட்டார். தம்பி நல்லா கவிதை எழுதுறாங்க, இவனை வந்து பயன்படுத்திக்கங்கன்னு தாக்கு சுப்பிரமணியன் சார்ட்ட கொடுத்தார். அவர் ஃபுல்லா இதை படிச்சார். மதுரையில் அவர் வந்து எங்களுக்கு ஹெச்ஓடியா இருந்தார், தமிழ் ஹெச்ஓடி. அவர் அந்த கவிதையை ஃபுல்லா படிச்சுட்டு, நீ யாரை படிப்ப அப்படின்னு கேட்டார். யாரை படிச்சிருக்க அப்படின்னா, தபுசங்கரை படிச்சிருக்கேங்க, வைரமுத்து ஐயா படிச்சிருக்கேங்க, காதல் கவிதை. வைரமுத்து ஐயா படிப்பாங்க சொல்லு அப்படின்னா, வைரமுத்து ஐயாட்ட நீங்க படிச்ச ஒரு கவிதையை சொல்லு. வைரமுத்து ஐயா ஒன்று எழுதியிருப்பார், வாழ்ந்து விட்டு சாகிறேன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். வாழ்க்கையே அன்பு செலுத்தியும் காதலை செலுத்தி வாழ்வதற்கு தான்ப்பா ஒரு கவிதைன்னு வைரமுத்து ஐயா எழுதியிருப்பார். அந்தி மலர் மேடை தண்ணில் ஆடி வரும் மேகம், சந்தமொழி சிந்தி தினம் தந்த சுக போகம், இந்த மனம் தவநிலையில் ஏற்ற வரமாகும், அந்த சுகம் இல்லை என்றால் ஆவி பறி போகும், பேதை மனம் பாவை அவள் பூமடியில் நாளும் பாதை தடு மாறி தினம் பஞ்சனையில் வீழும், கோதை மகள் ஆடி வரும் கோபுரமும் தோளும், சீதை வழி வந்த மகள் தேனழகு போலும், காலழகு மேலழகு நூலழகு கண்டு நூலவிழும் இடையழகை நூறு முறை தின்று, வேலழகில் விழியழகில் விடுபடுவதென்று நின்ற சதை வீதிகளில் நீண்டதொரு பயணம் கண்டு சுகம் கொண்டு வரும் காதல் எனும் பருவம், பெண்மையினை வான்வெளியில் பேசவிடு தினமும், இந்த சுகம் கண்டுவிடில் என்ன செய்யும் மரணம்னு எழுதியிருப்பார்.
நிலையஞ்சி நீத்தாருள் லெல்லாங் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தைப் போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை முயூவ விளக்க உரை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சித் துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சிக் கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கலைஞர் விளக்க உரை. உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார்.